ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சில விஷயத்தில் நம்முடைய மனம் வந்து உறுதியாக இருக்கணும், திட்டமாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சி கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உறுதியாக இருக்கணும் அப்படின்னா எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நிர்ணயம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இருதயத்தில் வந்து ஒரு காரியத்தை என்ன செய்யணும், ஸ்திரப்படுத்தி கொள்ள, ஸ்ட்ராங்காக இருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இருதயம் ஸ்ட்ராங்காக இருக்கும். எதில்? அடுத்தவங்களை பழி வாங்குறதுல, அடுத்தவங்களை கெடுக்கிறதுல, அடுத்தவங்களை பற்றி பொய் பேசுகிறதுல, இப்படிலாம் நிறைய கூட்டத்தை நம்ம உலகத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல. சில பேருக்கு வேலையே அதாக தான் இருக்கும். இயேசு சொன்னார் இல்லையா, அவன் பி பிசாசு பொய் பேசும்போது சொந்தத்திலிருந்து பேசு, தானாக வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அப்படிலாம் இருக்கக்கூடாது. எதில் நிர்ணயமாக இருக்கணுமா? யோசுவாவுக்கு சொல்லித்தார் பாருங்கள். யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பாருங்கள்.
ஆகையால் மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை விட்டு வலதுபுறமாகிலும் இடதுபுறமாகிலும் விலகி போகாமல் அதையெல்லாம் கைக்கொள்ளவும் செய்யவும் நிர்ணயம் பண்ணிக்கொள்ளுங்கள்.
அதை மறந்துடக்கூடாது. ஊழியக்காரன் எங்களுக்கும் உங்களுக்கும் அதுதான். வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருக்கும்போது நமக்கு இருக்கிற உறுதி, அது கல்யாணம் முடிஞ்சால் போயிடுது, பிள்ளை பிறந்தால் போயிடுது, வீடு வாங்கினா போயிடுது, பைக்கு வாங்கினா போயிடுது. ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வந்த பிறகு ஆரம்பத்தில் இருந்ததான அந்த உறுதி நமக்கு பின்னாடி இல்லாமலே போயிடுது. ஏன்னா நம்முடைய இந்த சரீரம் மண் பார்த்திங்களா, அது எதைத்தான் வாஞ்சிக்கும் அப்படின்னா உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை. அது கிடைச்ச உடனே தேவனை தேடுகிறதை விட்டுருதாங்க, ஊழியம் செய்கிறத விட்டுருதாங்க, ஜெபத்துக்கு போகிறத விட்டுருதாங்க, வசனத்துக்கு கீழ்ப்படுகிறத விட்டுருதாங்க. அதான் தெளிவாக சொல்கிறாரு, உனக்காகவே அவர் எகிப்திலிருந்து யுத்தம் பண்ணி உன்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்து இங்கே இருந்த ஜாதிகளை துரத்தி விட்டு உன்னை வச்சிருக்கிறாரு. நீ இங்கே வந்து உனக்கு நீ நீ கட்டாத வீடு, நீ நடாத தோட்டம், ஒன்றா நீ நினச்சா கூட இப்படி ஒரு தேசம் கிடைக்காது. இன்றைக்கி நமக்கு தந்த வாழ்க்கையை நம்ம நினைத்ததே இல்லை. ஆனால் அதை தந்திருக்கார் பார்த்தீங்களா, அவரை மறந்துடக்கூடாது. அதை சுகபோகமாய் வாழ்கிறவன் வாழ்கிறவன் உயிரோடு செத்தவன். இன்றைக்கி அநேக ஆவிக்குரிய வட்டார் அப்படி தான் போயிட்டு. இந்த கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிப்பதற்கு மன நிர்ணயம் உறுதியாக மனதில் தீர்மானம் பண்ணிருங்க. அதான் அவர் சொல்கிறார் ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்குள்ளே மீதியாக இருக்கிற
இந்த ஜாதிகளோடு கலவாமலும் அவர்களுடைய தேவருடைய பேரை நினையாமலும்.
பார்த்தீங்களா, ஜாதிகளோடு கலந்துடக்கூடாது.
சில பேர் அதோடு கலந்து அவங்களுக்கு இருந்த விசுவாசமே போயிருது. என்கிட்ட கேட்டிங்கன்னா பெரிய லிஸ்டே சொல்லுவேன். ஆரம்பத்தில் கொண்டு இருந்த அந்த அந்த வேகம், அந்த தாகம்லாம் பார்த்தீங்கன்னா, ஆசீர்வாதம் வந்தபோது, விடுதலை வந்தபோது, சுதந்திரம் கிடைத்த போது வசனத்தையே பைபிளே தொடுறது கிடையாது, சர்ச்சுக்கே போகிறது கிடையாது, எதை பற்றியுமே அவங்க வந்து கவலைப்படுறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பிசாசானவன் ஆவிக்குரிய மனிதனை தள்ளி விடுகிறான். அதனால தான் சொல்றாரு, நீங்கள் எப்படியும் போங்க. அவர் முடிக்கும் போது நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரே ஜெபிப்போம் அப்படின்ட்டு அடுத்த அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் அவர் சொல்கிறார். ஏன்னா நீ குணப்படாதவன் எப்படின்னா அவர் சொல்றார் பாருங்க. இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். இருபத்தி மூணு பன்னிரெண்டு.
நீங்கள் பின்வாங்கி போய் உங்களுக்குள்ளே மீதியாக இருக்கிற இந்த ஜாதிகளை சேர்ந்து அவர்களோட சம்பந்தங்களும்
ம் போதும். பார்த்தீங்களா, பின்வாங்கி போயிடாத அப்படிங்கிறார். பதினொன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது ஆகையால்
உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள்.
பார்த்தீங்களா, தே ஆண்டவர்கிட்ட அன்பு கூறணும், வசனத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா உங்களுக்கு யுத்தம் செய்து உங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்து உங்களை வழியெல்லாம் பாதுகாத்து சுகமாய் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறார். அதனால் அவரை மறந்துடாங்க. ஒருவேளை இன்றைக்கு மறந்திருந்தால் இந்த கண்மலை நிகழ்ச்சி கேட்டுக்கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆதியில் கொண்டு வந்த அன்பை விட்டு விட்டார் என்று சொல்லப்பட்ட அந்த எபேசு சபைக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை நாமும் நினைவு கூர்ந்து இதிலிருந்து விழுந்தோம் என்பதை மீண்டும் உயிர்ப்பித்து ஆண்டவருடைய வசனத்தை, வார்த்தையை, ஆலயத்தை, ஊழியத்தை, ஊழியரை, விசுவாச மக்களை நேசித்து மீண்டும் நாம் தேவனுக்காக வாழ்வோம். கர்த்தர் நிறைவான நன்மைகளை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் நமக்கு வருஷத்துடைய கடைசி மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை காலை அனுதின கண்மலை நீங்கள் சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆம்.